பிரேக்ஃபாஸ்ட்டு வாரத்துக்கு மூன்று நாலு நாளாவது கொள்ளு கஞ்சி தயவு செய்து குடிச்சுக்கோங்க. இந்த கொள்ளு கஞ்சி நீங்கள் எப்படி ரெடி பண்ண போகிறீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. அதுவும் டென் மினிட்ஸில் நீங்கள் ரெடி பண்ணிடலாம். கொள்ளு வாங்கிட்டு லேசாக வறுத்து அதை வந்து கொர கொரப்பாக நீங்கள் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட நம்ம என்ன பண்ண போகிறோம்னா திணையோ சாமையோ ஏதாவது ஒரு மில்லட்டை நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு சிறுதானிய வகையை இதனோட சேர்த்துக்கணும். இப்போது உங்களுக்கு ஒருத்தருக்கு நான் சொல்கிறேன் பாருங்களேன், ஆஃப் கப் ஆஃப் கப் வந்து உங்களுக்கு கொள்ளு பவுடர் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்னா அதே அளவு ஆஃப் கப் வந்து திணையோ சாமையோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கணும். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. ஐந்தாறு பற்கள் பூண்டு சேர்த்துக்கணும். பூண்டு சேர்த்து இதில் தண்ணீர் விட்டு, ஸோ ஒரு கப் நம்ம ரெண்டும் சேர்த்து ஒரு கப் அப்படின்னா நான்கு கப் தண்ணீர் விட்டு நல்லா கொதிக்க வச்சு கஞ்சி பதத்தில் உப்பு மிளகுத்தூள் சேர்த்து நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். இல்லைங்க எனக்கு அசிடிட்டி மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் இதில் தேங்காய் பால் சேர்த்துக்கொள்ளலாம். ஸோ இதை வந்து வாரத்துக்கு நான்கு நாள் கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு வாங்களேன், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும்.